வணக்கம் நண்பர்களே! அதிகப்படியான சுயஇன்பம் பண்ணதுனால எனக்கு கொஞ்சம் கூட விருப்பத்தன்மன்றதே இல்லாம போயிடுச்சு. விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷத்துக்கு மேல உடலுறவுல ஈடுபட முடியலங்க. நீங்க ஏங்க ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம்லாம் சொல்றீங்க? எனக்கெல்லாம் வந்து அந்த பெண்ணுறுப்புக்குள்ள விடும் பொழுதே அதிகமா உணர்ச்சி ஏற்பட்டு உள்ள போய் எட்டி பார்க்க கூட மாட்டேங்குதுங்க. அதுக்குள்ள விந்து வந்து தானா வெளியேறிடுது. என்னதான் பண்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. என் லைஃபே வந்து ரொம்ப வீணா போயிடுச்சு. எங்களுக்குள்ள எந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் கிடையாது. ஆனா இந்துனாலேயே எங்களுக்குள்ள ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது. இந்த விருப்பத்தன்மை பிரச்சனையினாலே என்ன பண்றதுன்னு எங்களுக்கும் ஒண்ணும் புரியல. அவ்வளோதான், இதனால எங்களுக்குள்ள டைவர்ஸ் ஆயிடும் போல அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம். ரொம்ப ஃபீலிங்ல இருக்கோம். நானும் ஏதேதோ மருந்து, மாத்திரைகள் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். எடுக்காத மருந்துகள் கிடையாது. எடுக்காத மாத்திரைகளும் கிடையாதுங்க. ஆனா என்னதான் எடுத்து பார்த்தாலுமே ஒரு பிரயோஜனமும் இல்ல, ஒரு யூஸும் இல்ல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தாங்க இந்த மரகத மூலிகை மருந்து. மரகதம்னாவே தனி சிறப்பு வாய்ந்த ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இந்த சாப்பிடக்கூடிய நண்பர்களுக்கு எப்பயுமே இளமையாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம், இந்த மரகத மூலிகை. இந்த மரகத மூலிகைக்கு வேற லெவல் ரிசல்ட் கொடுக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பி தரேன். நீண்ட நேரம் விந்து வெளியேறாமல் நல்லா ஒரு என்ஜாய் பண்ணலாம். நல்லா வச்சு செய்யலாங்க, கதற விடலாம் மனைவியை. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இதை சாப்பிட்டிங்கன்னா சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரை சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நல்லா ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே அனுப்பி தரோம். இதை பயன்படுத்திங்கன்னா வேறு லெவல் ரிசல்ட் உங்களுக்கு வந்து கொடுக்கணும் நண்பர்களே. தேவைப்படுறவங்க இம்மிடியேட்டாக எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் அனுப்பி தரேன். இது சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே, அதுவும் சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து நண்பர்களே. இதுக்கு ஈடு இணையான மருந்துகள் உலக நாடுகள்லேயும் கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். எடுத்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாங்க. வேறு லெவலில் உங்கள் மனைவி கூட என்ஜாய் பண்ண முடியும். நல்லா கதற விடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரை, அதுவும் சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துல நல்ல ஒரு விருப்பத்தன்மை வரும். சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லை, ஒரு பெண்ணை அம்மனமாக பார்த்தா கூட உணர்ச்சி உணர்வுகள் இல்லைன்றவங்க இது எடுத்து பயன்படுத்தக்கூடிய முதல் நாள்லேயே விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் நல்ல ஒரு எழுச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து. பயன்படுத்தி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து. இதை பயன்படுத்தி நிறைய பேர் லைஃப்பில் நல்லா இருக்காங்க, சக்ஸஸ் ஆகியிருக்கு. குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை பிறந்திருக்கு. அதனால் வந்து வயது வரம்பு இல்லாமல் யார் வேணாலும் எடுத்து பயன்படுத்தலாம் நண்பர்களே.